NalamKakkumStalin சிறப்பு மருத்துவ முகாம்கள் தமிழகம் முழுவதும் ஆகஸ்ட் இரண்டு அன்று நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நடைபெற உள்ளன. தங்கள் வட்டாரத்தில் நடைபெறவிருக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இரத்த அழுத்த பரிசோதனை, இசிஜி மற்றும் இரத்த மாதிரி பரிசோதனைகள் செய்யப்பட்டு அதன் முடிவுகளுடன் பொது மருத்துவம், இருதய மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் உட்பட பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட உள்ளன. மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுபவர்களுக்கு எக்கோ, எக்ஸ்ரே, ஸ்கேன், பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனைகள் இம்முகாமிலேயே மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றிதழ் வழங்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக நடத்தப்படும் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம்களை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.